விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த பாலப்பாடி பகுதியில் அரசு மதுபான கடை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்துள்ளது. இந்நிலையில் இந்த அரசு மதுபான கடை வழியாக தான் புதுப்பாளையம், கருவாச்சித்தாங்கல், புலிப்பட்டு, பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த அரசு மதுபான கடைக்கு மது வாங்க வரும் மதுப்பிரியர்கள் மது போதையில் வாகனங்களை போக்குவரத்து இடையூறாக சாலையில் விடுவதாகவும், மேலும் அவ்வழியாக செல்பவர்களிடம் பிரச்சினை செய்வதாகவும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக பள்ளி கல்லூரி செல்லும் மாணவிகள் அந்த வழியாக கடந்து செல்ல அச்சம் அடைவதாகவும் அக்கிராம மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த அரசு மதுபான கடை மூடக்கோரி பலமுறை மனு அளித்தும் இதுவரை இந்த அரசு மதுபான கடை மூட எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று முதுபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த அரசு மதுபான கடை மூடக்கோரியும் கடையை திறக்க விடாமல் திடீரென அரசு மதுபான கடை முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்து வந்த நல்லான்பிள்ளை பெற்றால் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் கடையை மூட நடவடிக்கை எடுப்பதாக கூறி பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து சுமார் 1 மணி நேரத்திற்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த முற்றுகை போராட்டத்தால் மதுபான கடைக்கு மது பாட்டில்களை வாங்க வந்த மது பிரியர்கள் திரும்பி சென்றனர். மேலும் அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. விழுப்புரம் வடக்கு மாவட்டம் செஞ்சி மேற்கு ஒன்றியம் செத்தவரை கிராமத்தில் பாஜக கல்வியாளர் பிரிவு சார்பில் வெங்கடேசன் ஏற்பாட்டில் தமிழர் திருநாளாம் தை திருநாள் கொண்டாட்டமாக மோடி பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக செயற்குழு உறுப்பினர் ஏ.டி. ராஜேந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் 20க்கும் மேற்பட்டோர் மாற்று கட்சியிலிருந்து பாஜக கட்சியில் இணைந்தனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்று பேசியவர், பிரதமர் மோடி 30 ஆண்டுகளாக முதலமைச்சர் மற்றும் பிரதமர் பதவியில் தொடர்வதற்கு ஊழலற்ற ஆட்சிதான் காரணம் என்றும், அதனால்தான் இன்று பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்பொழுது 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது என்றும், பிரதமர் மோடியை நண்பர் என ட்ரம்ப் கூறுவதற்கு காரணமே இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையாக இருப்பதால் தான் என்றார். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய தலைவர்கள் சரவணன், அசோக்குமார், ஏழுமலை மற்றும் செஞ்சி ஒன்றிய தலைவர் சிவக்குமார் என்கிற தாராசிங், தலைமை மாவட்ட துணைத் தலைவர் ராதே கோகுல்ஜி மற்றும் கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் ரஜினிகாந்த் மற்றும் வெங்கடேசன், கல்வியாளர் பிரிவு மாவட்ட செயலாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பெரும் திரளாக கலந்து கொண்டார்கள்.
எங்களுடைய கிராமத்தின் நிகழ்ச்சியில் மக்களுக்கு ஏழைப்பட்டவங்களுக்கும் நலத்திட்டங்களையும் எடுத்துரைத்து மக்களுக்கும் உணவளித்து வேட்டி சேலையும் கொடுத்து நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சியின் இன்னும் மென்மேலும் வளர என்னால் இந்த கிராமத்துக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இன்று செய்து மக்களுடைய பாராட்டை இன்று எங்கள் கிராமத்தில் நான் பெற்றுள்ளோம்.
திருவண்ணாமலை அடுத்த மல்லவாடி கிராமத்தில் முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பெயரில் நற்பணி மன்றம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை நற்பணி மன்றம் சார்பில் கிராமப்புற மாணவர்களுக்கு இலவசமாக ஆங்கில பேச்சு பயிற்சி, கணினி பயிற்சி போன்ற பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று திருவண்ணாமலை அடுத்த மல்லவாடி கிராமத்தில் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை நற்பணி மன்றம் சார்பில் ஆங்கில பேச்சு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பில் பிச்சானந்தல், மல்லவாடி, கருந்துவாம்பட்டி, ஊச்சாம்பட்டி, துரிஞ்சாபுரம், சீலப்பந்தல் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆங்கில பேச்சு பயிற்சி வகுப்பில் எவ்வாறு ஆங்கிலம் உச்சரிக்க வேண்டும், தடையின்றி ஆங்கிலம் பேசுதல், போனடிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் மாணவ மாணவிகளுக்கு அளிக்கப்பட்டது.
தூத்துக்குடி சாமுவேல்புரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் 88 மாணவ மாணவியர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதுகுறித்து அமைச்சர் கீதா ஜீவன் பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், இந்த மிதிவண்டி உடல் ஆரோக்கியத்திற்கு மிக அவசியமாக உள்ளது. ஆகவே மாணவ மாணவிகள் காலை உணவு கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனியார் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் காலையில் உணவு சாப்பிடாமல் வருவதால் இந்த திட்டம் தொடங்கியது. ஆகவே காலை உணவு மிக அவசியம், உடல் ஆரோக்கியத்திற்கும் தேவையான ஒன்று காலை உணவு. மேலும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் எல்லா வசதியும் கல்விக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், தரமான கல்வியை வழங்கி வருவதாகவும், மேலும் திறன் மேம்பாட்டு பயிற்சி, நான் முதல்வன் திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை கொண்டு கல்வித்துறையை மேம்படுத்தி வருவதாகவும், தரமான கல்வி வழங்கும் அரசாக திராவிட மாடலாக அரசு திகழ்ந்து வருவதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார்.
சென்னை மதுரவாயல் ஆலப்பாக்கம் 146 வட்ட திமுக சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 24 அணிகள் பங்கேற்ற விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு 10,000 ரூபாய் பரிசு மற்றும் கோப்பை, இரண்டாம் பரிசு 5,000 மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. இதனை 11 மண்டல குழு தலைவர் நொளம்பூர் ராஜன் பங்கேற்று இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் 146 வட்ட கழக செயலாளர் ரூபன் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பகுதி வட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கிரிக்கெட் விளையாட்டை கண்டு ரசித்தனர்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் தமிழக விவசாயிகள் சங்க கூட்டமைப்பினர் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட பொருளாளர் கபிலன் தலைமை வகித்தார்.
ஆர்ப்பாட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிறுவனர் ஈசன் முருகன்சாமி மீதும் அவருடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஏனைய விவசாயிகள் மீதும் தமிழக அரசு போட்ட பொய் வழக்கை கண்டித்தும் வழக்கை வாபஸ் பெற கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விவசாய சங்க கூட்டமைப்பை சேர்ந்த துரைராஜ், இயற்கை விவசாயி ராமலிங்கம், டெல்டா விவசாய சங்கம் அன்பழகன் உட்பட 200க்கும் மேற்பட்ட விவசாய சங்க கூட்டமைப்பினர் திரளாக கூடி அறவழியில் போராடிய விவசாய சங்க பொறுப்பாளர்களை சட்டவிரோதமாக பொய் வழக்கு பதிவு செய்து கைது செய்த தமிழக அரசையும் காவல்துறையையும் கண்டித்து முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் சாமிப்பிள்ளை தோட்டத்தில் கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த முப்பாலகம் 45வது ஆண்டாக ஐயன் வள்ளுவருக்கு அமுத படையல் செய்து படைக்கப்பட்டது. வெண்பொங்கல், வெல்லம், பச்சரிசி, பழ வகைகள் வைத்து மக்கள் புடைசூழ வள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த படையல் விழாவை கவிஞர் தமிழ் ஒளியின் உறவுமுறை பெயரன் சட்ட திருநாவுக்கரசு MBL முன்னெடுத்து விழாவை நடத்தி விழாவில் கலந்து கொண்டவர்கள் திருக்குறள் படித்து அதன் பிறகு ஒவ்வொருவருக்கும் ஐயன் வள்ளுவரின் அறிவுத்தொகைகள் கொடுக்கப்பட்டது. மேலும் அனைவருக்கும் அறுசுவை வெண்பொங்கலும் கரும்பும் கொடுக்கப்பட்டது. இந்த விழாவில் ஊர் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக திராவிட கலைப்புலி மற்றும் அகில பாரத தொழிலாளர் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் போஸ் முரளி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மற்றும் மகளிர் சார்பாக வைத்தீஸ்வரி, சாந்தினி, மகேஸ்வரி, மாருதி, உஷா கலந்து கொண்டார்கள். விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அருண ரமேஷ் கலந்து கொண்டார். திருக்குறள் மனப்பாடம் செய்து ஒப்புவித்த மாணவ மாணவியருக்கு விழாவில் சிறப்பு செய்யப்பட்டது. திருநாவுக்கரசு அனைத்தையும் கவனித்துக் கொண்டார். அமுது படையல் விழாவில் பொறியாளர்கள் Tiruvallur Sanjay, master Santhosh, master Matthew, Tarun போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியாக அபி அவர்கள் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறினார். இனிதே அமுது படையல் நிறைவானது. நன்றி. சட்ட திருநாவுக்கரசு தலைவர் மகான் திருவள்ளுவர் சர்வதேச அறக்கட்டளை செய்தி ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் பொங்கல் திருநாளை ஒட்டி ஒவ்வொரு வருடமும் திருமுதுகுன்றம் பாவேந்தர் பேரவை சார்பில் தமிழர் திருநாள் முத்தமிழ் விழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இவ்வருட தமிழர் திருநாள் முத்தமிழ் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக இவ்விழாவானது வழக்கறிஞர் பூமாலை குமாரசாமி தலைமையில் வழக்கறிஞர் சந்திரசேகரன் முன்னிலையில் நடன அரங்கம், விவாத அரங்கம், மாணவர் அரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள், தேசிய தலைவர்களை பற்றி பேசினர். அதன் பிறகு முத்தமிழ் விழா குரல் மேடை அரங்கு பகுதியில் திருவள்ளுவர் வலியுறுத்துவதில் முதன்மையானது அன்பா அறமா எனும் தலைப்பில் பேராசிரியரும் பேச்சாளருமான கனகா சதீஷ்குமார் நடுவராக பங்கேற்று பட்டிமன்றம் நடைபெற்றது. இவ்விழாவில் நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ், உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி, டாக்டர் சுரேஷ், கல்விக்குழும நிறுவனர் சுரேஷ், பட்டி வசந்தகுமார், வணிகர் சங்க மாவட்ட பொருளாளர் தமிழ்வாணன், ஓவியர் முருகன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராமு ஆகியோர் பங்கேற்றனர். நல்லாசிரியர் விருது பெற்ற பாலமுருகன் அவர்கள் தொகுப்புரை வழங்கினார். இறுதியாக திருமுதுகுன்றம் பாவேந்தர் பேரவை அமைப்பாளர் ஓவியர் ராஜ்மோகன் அவர்கள் நன்றி உரை கூறினார். இவ்விழாவில் திரளாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தமிழக அரசின் சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது. தமிழக இயல் இசை நாடக மன்றத்தின் மூலம் நடைபெற்ற பொங்கல் விழாவை மயிலாடுதுறை வட்டாட்சியர் சுகுமார் துவக்கி வைத்து கலந்து கொண்ட கலைஞர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். விழாவில் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கு கொண்ட தப்பாட்டம், கரகாட்டம், பறையாட்டம், புராண நாடகங்கள், சிவன் பார்வதி ருத்ரதாண்டவம் ஆகியவை நடைபெற்றது. இந்த பொங்கல் கலை நிகழ்ச்சிகளை 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு களித்தனர். விழாவில் சிவசக்தி நாடக குழு தலைவர் கிங் பைசல் நன்றி உரையாற்றினார். தேனி மாவட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளை ஒருங்கிணைத்து கறிக்கோழி உற்பத்திக்கு கூலி உயர்வு கேட்டு கறிக்கோழி குஞ்சுகளை உற்பத்தி செய்யும் தனியார் நிறுவனங்கள் திட்டமிட்டு விவசாயிகளை அச்சுறுத்தும் வகையில் விவசாயிகளிடமிருந்து காசோலை மற்றும் பாண்ட் பேப்பர் மூலம் ஒப்பந்தம் எழுதி பெற்றுக்கொண்டு கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் கேட்ட கூலித் தொகையை வழங்காததால் விவசாயிகள் ஒன்றிணைந்து கோழி குஞ்சுகளை இறக்க வேண்டாம் என்று முடிவு செய்து கறிக்கோழி உற்பத்திக்கான கூலி உயர்வு பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு குஞ்சுகளை இறக்கி தொழில் செய்யலாம் என்று தெரிவித்தும் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து போராடி வந்த நிலையில் ஜனவரி 1 முதல் 13 நாட்களுக்கு மேலாக கறிக்கோழி உற்பத்தி நிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கறிக்கோழி குஞ்சுகள் இறந்துவிட்டதாகவும் பொது சொத்து சேதாரம் ஏற்பட்டதாக பல்வேறு பொய்களை சொல்லி காவல்துறையிடம் பொய் புகார் அளித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ஈசன் முருகசாமியை கைது செய்ததை கண்டித்தும் கறிக்கோழிக்கு கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 20 உயர்த்தி வழங்கவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க ஒருங்கிணைப்பாளர் சீனிராஜ் அவர்கள் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.